ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது நல்ல ஒரு டேஸ்டியான சிறுகிழங்கு பொரியல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது சாம்பார்னாலும் சரி புளிக்குழம்புனாலும் சரி ரெண்டுக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கல் வர நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த சிறுகிழங்கு சேப்பங்கிழங்குலாம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் இதை வந்து நம்ம அழகாக ஒரு சைட் டிஷ்ஷை நம்ம வந்து சாதத்துக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ சிறுகிழங்கு இருக்கும். நல்லா நிறைய மண் இருக்கும் இதில். இதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் ஒரு மைனஸ் இதில். மற்றபடி இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியலானது. இப்போ பாருங்கள், இதை நல்லா என்ன பண்ணுங்கள், ஒரு 4 தடவை தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. அது மண் போகிற அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல அந்த மண் வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதை நான் வந்து குக்கரில் தான் இப்போ வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கரில் வேக வைக்காமல் கூட நம்ம இதை வந்து பொரியல் செய்யலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு மேலே தோலை சீவுற மாதிரி இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கிடலாம்னா தோலை சீவிக்கிடலாம். ஆனால் பெரிய கிழங்கா இருந்தால் மட்டும் நீங்கள் தோலை சீவ முடியும். இது கொஞ்சம் பெரிய கிழங்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு ரொம்ப பொடிசாக இருக்கும். அதை வந்து நம்ம தோலை சீவ முடியாது. நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இதை என்ன பண்ணிடுறேன்னா நல்லா குக்கரில் ஒரு 5லேருந்து ஒரு 6 விசில் வரைக்கும் இதை வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரணும் பாருங்கள். இதோட டைம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குக்கு எவ்வளோ நேரம் பிடிக்குமோ அதே அளவு தான் இந்த சிறுகிழங்குக்கும் அதே டைம் தான் உங்களுக்கு. நான் இப்போ பாருங்கள், நல்லா 6 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம லேசாக தொலியை நம்ம எடுத்துட்டாலே இதோட வந்து மேல் தோல் வந்து நல்லா உறிஞ்சிரும் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸி மெத்தட் பாருங்கள். உங்களுக்கு குக்கரில் வைக்கும் பொழுது நீங்கள் சிறிய கிழங்காக இருந்தாலும் குக்கரில் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக இந்த சிறுகிழங்கை நம்ம அவிச்சு எடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தட் தான் இது. இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இருத்துட்டு இதை நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தொலியை உரித்து வச்சுக்கிட வேண்டியதான் இந்த கிழங்கை. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரைக்கக்கூடிய மசாலா 1 கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தக்கன அந்த மசாலாவை எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுங்கள், தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சிறுகிழங்குல அந்த மேலுள்ள தோலை ஃபுல்லாக நம்ம உரித்து எடுத்து வச்சாச்சு. இது இனிமேல் என்ன பண்ணுங்கள், இதை ஃபுல்லாக பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காவையும் பாருங்கள், இப்படி கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே விட்டுக்கோங்க. என்கிட்ட அப்படியே சூடோடு போட வேண்டாம். இது நல்லா குழஞ்சி தான் இருக்குது உங்களுக்கு அந்த கிழங்கு. இப்போ ஒரு கடாயில் என்ன செய்யுங்க, தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இப்போ ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக மாறணுங்கிறது அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவையும் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு வந்து இதில் சேர்த்ததை நான் வந்து வீடியோ மிஸ் ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் தேவைக்கு தக்கன இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எதனால் தேங்காவை இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து லைட்டாக வதக்குறோம்னா, நீங்கள் பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடையில, உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடையில இது சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு உண்டு நம்ம தேங்காய் சேர்க்கும் பொழுது. அதனால தான் என்ன பண்ணிக்கோங்கன்னா, இந்த தேங்காவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி விட்டுட்டிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஒரு மூணு மணி வரைக்கும், மதியம் 3 மணி வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து இப்போ காலையிலே செஞ்சுருவோம் பசங்களுக்கு 7 மணிக்கே. அதனால தான் நான் இதை லைட்டாக வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ அந்த கிழங்கையே சேர்த்துட்டு அந்த தேங்காவோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு அருமையான ஒரு சிறுகிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து லைட்டாக காயப்பொடி கூட உங்களுக்கு சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கிடலாம். நான் இதில் சேர்க்கலை. காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாயுவிலேருந்து அது உங்களை பாதுகாக்கும் அந்த காயப்பொடி. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான சிறுகிழங்கு ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சைட் டிஷ்ஷஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே சமயத்தில் நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியும் போட்டிருக்கேன், இந்த வெரைட்டி ரைஸ் ரெசிப்பியும் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. Thank you.